அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல சிம்மராசி அன்பர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆங்கில புத்தாண்டு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்க போகுது, என்ன மாதிரியான தாக்கத்தை இந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு கொடுக்க போகுதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவுல பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோல சொல்லியிருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வியாழக்கிழமை திரையோதசி திதியில ரோஹிணி நட்சத்திரத்துல சுபயோகம் கூடிய கௌரவ கரணத்துல தமிழ் மாதப்படி மார்கழி மாதம் பதினேழாம் தேதி இந்த ஆங்கில புத்தாண்டு பிறக்க இருக்கு. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுல ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம் என்னன்னா குருவுடைய பெயர்ச்சி. குரு கிட்டத்தட்ட பதினோரு வருஷம் கழிச்சு மீண்டும் கடக ராசியில வந்து உச்சமாக போறார். அதனால இந்த வருஷத்துல ஜூன் ஒன்றாம் தேதி அன்னைக்கு நிகழ இருக்கும் இந்த குரு பெயர்ச்சி ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்குன்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த குரு பெயர்ச்சியில பதினோரு வருஷம் கழிச்சு குரு பகவான் கடகத்துல உச்சமாற அமைப்பு ரொம்ப விசேஷமான அமைப்பு. அதே மாதிரி இந்த வருஷத்துல கிரக நிலைகளின் அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் வருட துவக்கத்துல மிதுன ராசியில குரு பகவான் வக்ரகதியில இருப்பார். மார்ச் ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில டிராவல் பண்ணுவார். அதன் பிறகு ஜூன் ஒன்றாம் தேதி குரு பெயர்ச்சியாகி கடகத்துல உச்சமாயிடுவார். அடுத்து சிம்மத்துல கேது பகவானும் கும்பராசியில ராகு பகவானும் இந்த வருஷ கடைசியில, அதாவது டிசம்பர் ஐந்தாம் தேதி ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. டிசம்பர் ஐந்துல கேது கடகத்துக்கும் ராகு பகவான் மகரத்துக்கும் பெயர்ச்சி ஆயிடுவாங்க. அடுத்து சனி பகவான் மீன ராசியில சனி பகவான் இருக்கார். சனியை பொறுத்த வரைக்கும் எந்த மாற்றங்களும் பண்ணல, எந்த ஒரு இடப்பெயர்ச்சியும் இல்லை. சனி மீன ராசியில ஒரு குறிப்பிட்ட காலம் வக்ரம் அடைவார். அப்புறம் வக்ர நிவர்த்தியாகி நேர்கதியில பயணம் பண்ணுவார். இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய பார்வையில சனி பகவான் வந்துருவார். அதுவும் ஒரு விசேஷமா பார்க்கப்படக்கூடிய விஷயம்தான். உச்ச குருவுடைய பார்வையில சனி பகவான் இருக்கிறது ஒரு சிறப்பான அமைப்பு தான். இந்த கிரகங்கள் தான் இந்த ஆண்டு பெரும்பாலும் நம்ம வாழ்க்கையில என்னென்ன விஷயங்கள் நடக்க போகுதுங்கிறத தீர்மானிக்க போறாங்க. அதே சமயத்துல இந்த கிரகங்களின் அமைப்புகளின்படி பொதுவா உலக அளவுல என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகுதுங்கிறத பார்க்கும்போது நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய சிம்மமும் காற்று ராசின்னு சொல்லக்கூடிய கும்பமும் ஆக்டிவேட் ஆயிருக்கு. எந்த சுப கிரகங்களுடைய பார்வையிலும் இந்த சிம்ம ராசியும் கும்ப ராசியும் இல்லை. அதனால நெருப்பு சம்பந்தப்பட்ட காற்று சம்பந்தப்பட்ட பாதிப்புகள் உலக அளவுல இந்த ஆண்டு வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. உலகளாவிய பாதிப்புகள்ல காற்று, ஆகாயம், நெருப்பு இது சம்பந்தமான விஷயங்கள்ல பாதிப்பு அதிகமா வரத்துக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுலயும் குறிப்பா கிழக்கு பகுதி, மேற்கு பகுதி இது சம்பந்தப்பட்ட பகுதிகளில் இருக்கக்கூடிய நாடுகள் சற்று அதிகமா பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு.
சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் மகம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூரம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திரம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது சிம்மராசி. சிம்மராசிக்கு அதிபதி சூரிய பகவான். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் ஜென்மராசியிலேயே கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். ஜென்ம கேது நடந்துட்டு இருக்கு. நிறைய பேருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துலேயே நிறைய மனக்குழப்பம் ஏற்பட்டிருக்கும். நிம்மதி இல்லாத ஒரு சூழல் இருந்திருக்கும். உடல் நலத்திலையும் கொஞ்சம் தொந்தரவுகள் ஏற்பட்டிருக்கும். பொருளாதாரத்திலையும் பெரிய அளவுல முன்னேற்றம் இருந்திருக்காது. எதை நோக்கி பயணிக்கணும்னே தெரியாம நிறைய சிம்மராசி அன்பர்கள் பயணிச்சுட்டு இருக்காங்க. ஜென்ம கேது இந்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் ஜென்மஸ்தானத்துல தான் இருப்பார். ராகுவை பொறுத்த வரைக்கும் கலத்திர ஸ்தானத்துல இருக்கார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நிறைய பேருக்கு திருமண முயற்சி, திருமண வாழ்க்கை இதிலெல்லாம் கொஞ்சம் குழப்ப நிலையை ஏற்படுத்தி இருக்கும். குருவுடைய பார்வை இருக்கிறதுனால இருக்கிற பிரச்சனையை வெளிப்படுத்தாம இருக்கீங்க, உங்களுக்குள்ளேயே வச்சுட்டு இருக்கீங்க. இந்த வருஷத்துலயும் டிசம்பர் ஐந்தாம் தேதி வரைக்கும் ராகு பகவான் இதே ஏழாம் இடத்துல தான் சஞ்சாரம் செய்வார். அடுத்து எட்டாம் இடத்துல சனி, அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு. அஷ்டம சனி நடந்தாலே ஒரு இருண்டு போன தோற்றத்தை கொடுக்கும். மூளை ப்ராப்பரா வேலை செய்யாது. மூளையெல்லாம் இருண்டு போன மாதிரி இருக்கும். ஒரு புரிதல் இருக்காது, தெளிவு இருக்காது. அஷ்டம சனி அந்த அளவுக்கு சிறப்பு கிடையாது. எதுல எடுத்தாலும் தடை. நம்ம மற்றவங்களுக்கு நல்லதுக்கு ஏதாவது செஞ்சா கூட அது நமக்கு கெட்ட பெயர்ல தான் போய் முடியும். அடுத்து குருவை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துல இது ரொம்ப ஃபேவரான அமைப்பு தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல குரு லாபஸ்தானத்துல இருந்ததுனால தான் எவ்வளவு சிரமம் இருந்தாலும் அந்த சிரமங்களை எல்லாம் கடந்து முன்னேறி வந்திருப்பீங்க. ஓரளவுக்கு பொருளாதார ரீதியான வளர்ச்சியை குரு பகவான் கொடுத்திருப்பார். இந்த வருஷத்துலையும் முதல் ஆறு மாதங்களுக்கு குரு பகவான் இதே பதினோராம் இடத்துல தான் இருப்பார். மார்ச் மாசம் வரைக்கும் வக்ரகதியில இருப்பார். மார்ச் மாதத்துக்கு பிறகு வக்ர நிவர்த்தி ஆயிடுவார். ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து பனிரெண்டாம் இடத்துல உச்சபலம் பெற்ற நிலையில குரு பகவான் சஞ்சாரம் செய்வார். இந்த வருஷத்துல மிக முக்கிய பயிற்சியா பார்க்கறது இந்த குரு பயிற்சி தான். ஏன்னா குரு பகவான் பதினோரு வருஷத்துக்கு பிறகு மீண்டும் கடகராசியில வந்து உச்சமாறார். பொதுவா குரு பனிரெண்டுல மறையிறது அந்த அளவுக்கு சிறப்பு இல்லைன்னா கூட சிம்மராசி அன்பர்களுக்கு குரு எட்டாம் இடத்து அதிபதி பனிரெண்டாம் இடத்துல மறையிறது ஒரு வகையில யோகம். இது பயண யோகத்தை அற்புதமா கொடுக்கும், இடமாற்றத்தை சிறப்பா கொடுக்கும். விபரீத ராஜ யோகத்தின் அடிப்படையில சுபத்துவமான நல்ல மாற்றங்களை நிச்சயமா கொடுக்கும். இன்னொரு ஒரு பெரிய நல்ல விஷயம் என்னன்னா, ஜூன் ஒன்றாம் தேதியிலிருந்து அஷ்டமத்து சனியுடைய தாக்கம் பெருவாரியா சிம்மராசி அன்பர்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். இதுக்கு காரணம் சனி பகவான குரு பகவான் பார்ப்பார். உச்ச குருவின் பார்வையில சனி வந்துருவார். அதனால சனியுடைய தாக்கம் நிச்சயமா குறைய ஆரம்பிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு கவலைப்பட்டு கவலைப்பட்டே இந்த வருஷம் வீணா போச்சு. எதையோ யோசிச்சு யோசிச்சே இந்த வருஷத்தை கரைச்சிட்டீங்க. அப்படியே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரப்போகுது. இந்த வருஷத்துலயாவது ஒரு நல்லது நடக்குமா, ஒரு விடிவு காலம் பிறக்குமா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு சிம்மராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு இருக்கு. இந்த வருஷத்துல நல்ல மாற்றங்கள் நிச்சயம் உண்டு, சுபத்துவமான மாற்றங்கள் நிச்சயம் உண்டு. காரணம், அஷ்டமத்து சனியுடைய தாக்கம் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு குறைய ஆரம்பிச்சிரும்.
மார்ச் ஒன்பது வரைக்கும் கொஞ்சம் ட்ரபுளாக இருக்கும். மார்ச் ஒன்பதுக்கு பிறகு நல்ல ஒரு வளர்ச்சி முன்னேற்றம்ங்கிறது நிச்சயமா இருக்கும். மன நிறைவு, மன நிம்மதி நிச்சயமா இருக்கும். மே மாதத்துக்கு பிறகு கம்ப்ளீட்டாக நிறைய பேர் ரெக்கவர் ஆயிடுவாங்க. அதே ஜூன் மாதத்துக்கு பிறகு அஷ்டமத்து சனியுடைய தாக்கம் டோட்டலாக குறைய ஆரம்பிச்சிரும். இந்த வருஷத்துல லாபஸ்தானத்துல இருக்கும் குருவா இருந்தாலும் சரி, பனிரெண்டாம் இடத்துல உச்சபலம் பெற்ற அமைப்புல இருக்கக்கூடிய குருவா இருந்தாலும் சரி, இந்த வருஷத்துல கையில பணவரவுங்கிறது கணிசமா இருக்கும். உங்க தேவைகளெல்லாம் பூர்த்தியாகும். உங்க முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். என்னதான் அஷ்டம சனி தடைகளை கொடுத்தாலுமே தடைகளுக்கு பிறகு வெற்றி கிடைக்கும். ஒரு முயற்சியில முடிய வேண்டிய விஷயம் இரண்டு மூன்று முறை முயற்சி செஞ்சா நிச்சயமா வெற்றியை கொடுக்கும். அடுத்து அதிகப்படியா இருக்கக்கூடிய மன உளைச்சல் குறையும். ஜென்மக்கேது போயிட்டு இருக்கு, மனக்குழப்பம் இருக்கும். இருந்தாலும் குரு இடையிடையே கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் கொடுப்பார். அடுத்து இந்த வருஷத்துல நிறைய பேருக்கு பயண யோகம் உண்டாகும். வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் சென்று வருவீங்க. சொந்த ஊரை விட்டு வெளியூர் போயிட்டீங்கனாலே உங்களுக்கு பெயர், புகழ், மதிப்பு, மரியாதை, அங்கீகாரம் எல்லாமே சிறப்பாக கிடைக்கும். பெரிய ஆளா வருவீங்க. சொந்த ஊர்ல இருந்தா ஒரு சிலருக்கு கெட்ட பெயர் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதுலயும் அஷ்டமத்து சனி வேற போயிட்டு இருக்கு. அதனால சொந்த ஊர்ல இருக்கிறத முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிறது நல்லது. குறைந்தபட்சம் வீடு மாற்றமாவது பண்ணலாம். நிறைய பேருக்கு இந்த வருஷத்துல உத்தியோகம், வேலை இதெல்லாம் இடமாற்றம் உண்டாகும். தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், இடமாற்றம் இதெல்லாம் சிறப்பு. குரு நான்காம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம் மூன்று இடங்களை பார்த்து மூன்று இடமும் சுபத்துவமாகுது. பனிரெண்டாம் இடமும் குருவுடைய சஞ்சாரத்தினால சுபத்துவமாகுது. அதனால வேலை, உத்தியோகம் இது மிக சிறப்பு. உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு கூட உத்தியோகம் கிடைக்கும். உத்தியோகத்துல கடுமையா இருந்த பணிச்சுமை இந்த காலகட்டத்துல குறையும். நிறைய பேர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிறந்ததுமே வேலையை மாற்றம் பண்ணுவீங்க. ப்ரெஷர் தாங்க முடியாம இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு மாறுவீங்க. வேலை மாற்றம் பண்ண முயற்சி பண்றவங்க ஏற்கனவே இருக்கிற வேலையை பார்த்துக்கிட்டே சைட்ல இன்னொரு வேலை தேடிக்கிறது நல்லது. இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலை தேட வேண்டாம். இன்னொரு வேலை அமைச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா இருக்கிற வேலையை விடுறது தான் புத்திசாலித்தனம்ங்கிறத மனசுல வச்சுக்கணும். ஜனவரியிலேயே அவசரப்பட்டு முடிவுகள் எடுக்காம பொறுமையா தேடுங்க. மாற்றங்களை ஜூன் மாதத்துக்கு பிறகு வச்சுக்கலாம், குரு பயிற்சிக்கு பிறகு. தொழில் சார்ந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் விழிப்புணர்வு தேவை. எதுலையுமே பெருசா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி லாக் ஆகாதீங்க. ஆல்ரெடி நீங்கள் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்கனாலே அதுவுமே கொஞ்சம் டல்னஸாக தான் போயிட்டுருக்கும். ஒரு சிலர் புதுசாக பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறேன், நான் கடன் வாங்கி பிஸ்னஸ் பண்ணுறேன் அப்படின்னு லாக் ஆகிடுவீங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. ஏற்கனவே இருக்கிறத அப்படியே நகர்த்துறதுக்கு இது சாதகமான காலகட்டம். கூட்டு தொழில் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏழாம் அதிபதி ஆல்ரெடி அஷ்டமத்தில் இருக்கார். தொழில் கூட்டாளிகளோட ஏதாவது முரண்பாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால தொழில் கூட்டாளி, நட்பு வட்டாரம், நண்பர்கள் சார்ந்த விஷயம், பிஸ்னஸ் இது எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சனியுடைய பார்வை தொழில் ஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால தொழில் ரீதியாக முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சமயத்தில் கவனம், நிதானம் அவசியம் தேவை. பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எங்கேயும் அவசரப்பட்டு பிஸ்னஸ் வைஸ் போட வேண்டாம். ஆல்ரெடி தனஸ்தானத்தையும் சனி பகவான் பார்க்கறதுனால தன வருமானம் இருந்தாலுமே அதை கையாள்வதில் கவனம் தேவை.
எங்கேயும் இன்வெஸ்ட்மெண்ட் அவசரப்பட்டு பண்ணாதீங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்றம் நிறைந்த வருஷம் தான் இது. நிறைய சுபவிரய செலவுகள் இருக்கும். ஆனா கையில பெருசா பணம் நிக்காது. எவ்வளவு பணம் வந்தாலுமே அதுக்கு ஈக்குவலா ஏதாவது செலவுகள் வந்துகிட்டு தான் இருக்கும். ஆனா சுபவிரய செலவுகளா இருக்கும், அர்த்தமுள்ள செலவுகளா இருக்கும், உங்க தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய செலவுகளா இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல ஏதாவது பிரச்சனை இருந்தா அதை சரி பண்றதுக்காக இப்ப செலவு பண்ணுவீங்க. தண்டவிரய செலவுகளை குறைச்சிக்கிட்டு சுப விஷயங்களுக்காக அதிகமா செலவு பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. கையில பணத்தை வச்சுக்காம ஏதாவது நல்ல விஷயத்துக்காக சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணி வைங்க. அடுத்து பெண்களுக்கு இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் ஜென்ம ராசியிலேயே கேது இருக்கிறதுனால மென்டல் ப்ரெஷர் கொஞ்சம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. மூளை நம்ம சொல்றதை கேட்கவே கேட்காது. தப்பான விஷயங்களை யோசிக்கும். இல்லாத ஒரு விஷயத்த மைண்ட்ல கற்பனை பண்ணி மனசை வருத்திக்கிட்டே இருக்கும். பெண்கள் இந்த நேரத்துல தேவையில்லாத யோசனைகளை தவிர்த்துக்கணும். பெண்கள் முடிஞ்ச வரைக்கும் மெடிடேஷன் பண்ண முயற்சி பண்ணுங்க. காலையில எழுந்துக்கும் போது பத்து நிமிஷம், நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி பத்து நிமிஷம் மெடிடேஷன் பண்ண முயற்சி பண்ணுங்க. ஒரு சிலருக்கு இந்த நேரத்துல சந்தேக குணம் வெளிப்படலாம். வாழ்க்கை துணை மீது சந்தேக குணம் அதிகரிக்கலாம். இல்லாத ஒரு விஷயத்த கற்பனை பண்ணிக்கிறதுக்கான ஒரு மனநிலையை இந்த காலகட்டம் ஏற்படுத்தும். அதே மாதிரி ரொம்ப உணர்ச்சி வசப்படுறது, கோபப்படுறது இதெல்லாம் வெளிப்படும். இந்த நேரத்துல பெண்கள் முடிஞ்ச வரைக்கும் கோபத்தை குறைச்சிக்கணும். எல்லாரையும் அனுசரித்து ஃபேமிலியையும் அனுசரித்து போக முயற்சி பண்ணணும். ஏன்னா சனி பார்வை குடும்பஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால குடும்பத்துல நிம்மதி இல்லாத சூழலை உண்டாக்குவார். குடும்ப உறுப்பினர்கள் எது சொன்னாலுமே அதை பெருசுப்படுத்தாம அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்துல குடும்பத்துக்கு நல்லது. இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் சிந்தனை குழப்பத்தை குறைச்சிக்கிட்டாலே பெருசா தொந்தரவுகளுக்கு வேலை இருக்காது. அதிகமா யோசிக்காதீங்க. நிறைய பெண்களுக்கு இந்த வருஷத்துல தூக்கமின்மைங்கிற தொந்தரவு இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் டைமிங்க்கு சாப்பிடுங்க, டைமிங்க்கு தூங்குங்க. பெண்களுக்கு உடல் சோர்வு அதிகம் இருக்கும். நல்லா சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி ரிலாக்ஸா ஒர்க் பண்ணுங்க. பெருசா எதுலையும் ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்க. அடுத்து இந்த வருஷத்துல தாயுடைய சப்போர்ட் பரிபூர்ணமா கிடைச்சிரும். தாய் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். ஆரோக்கிய ரீதியா உங்களுக்குமே ஏதாவது பிரச்சனை இருந்தா அது சரியாகிடும். வண்டி, வாகனம், நிலம், பூமி, மனை, வீடு இந்த மாதிரி அசையா சொத்து சேர்க்கை எல்லாத்துக்குமே சிறப்பு. வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு மாற்றம் பண்றது எல்லாத்துக்குமே சிறப்பு. ஒரு சிலர் லோன் போட்டு வீடு கட்டலாம், புதுசா இடம் வாங்கலாம், அப்படியெல்லாம் நிறைய யோசிப்பாங்க. அதுக்கான சிந்தனை ஓட்டங்கள், என்ன ஓட்டங்கள் இந்த காலகட்டத்தில் அதிகரிக்கும். கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது, இந்த ரெண்டு விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். மற்றபடி அசையா சொத்து சேர்க்கைங்கிறது சிறப்பா இருக்கும் இந்த வருஷத்துல. அந்த அசையா சொத்து சேர்க்கைக்காக சுபவிரய செலவுகள் பண்ணுவீங்க. நிறைய பேர் புதுசா வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க. மாணவர்களுக்கும் இந்த ஆண்டு ரொம்ப சாதகமான ஆண்டா தான் இருக்கும். ஆனா ஜென்மத்திலேயே கேது இருக்கிறதுனால மாணவர்களுக்கு கடுமையான மனக்குழப்பத்தை கொடுக்கும். அஷ்டம சனி வேற நடந்துட்டு இருக்கிறதுனால விருப்பப்பட்ட பாடத்திட்டங்களை எடுத்து படிக்கிறதுல சில சிரமங்கள் உண்டாகும். இருந்தாலும் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம் பண்ணி படிக்கக்கூடிய சூழ்நிலைகள் நிறைய மாணவர்களுக்கு உண்டாகும். ஏதோ ஒரு காரணத்துக்காக படிச்சுட்டு இருக்க ஸ்கூல்ல விட்டு வேற ஸ்கூலுக்கு மாற்றம் பண்ணுவீங்க. இல்ல படிக்கிற காலேஜை விட்டுட்டு வேற காலேஜுக்கு மாற்றம் பண்ணுவீங்க. படிப்புக்காக சொந்த ஊரை விட்டு வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் போய் படிக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலைகள் உண்டாகலாம்.
மாணவர்கள் படிப்புல கொஞ்சம் அலட்சியம் இல்லாம இருக்கணும். அஷ்டம சனி நடக்கிறதுனால படிப்புல அலட்சியத்தை கொடுத்துரும், கவனச்சிதறலை கொடுத்துரும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். மற்றபடி இந்த வருஷத்துல படிப்புல பெருசா தொய்வு நிலை ஏற்படாது. குருவுடைய பார்வையில இந்த வித்யாஸ்தானம் நான்காம் இடம் வந்ததுனால படிப்புல நல்ல முன்னேற்றம் வளர்ச்சிங்கிறது மாணவர்களுக்கு சிறப்பான நிலையில இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல என்ன பிரச்சனை இருந்தாலும் அது நிவர்த்தியாகக்கூடிய அற்புதமான ஆண்டு இது. ஏன்னா ஆறு எட்டாம் இடத்தை குரு டோட்டலா பார்த்து சுபத்துவமாக்குறார். நிச்சயமா ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு குரு பெயர்ச்சிக்கு பிறகு தேக ஆரோக்கியத்துல இருந்த தொந்தரவுகள் பெருவாரியான சிம்மராசி அன்பர்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். இருந்தாலுமே அஷ்டமத்து சனி முடியற வரைக்குமே உடல் ஆரோக்கியத்துல எப்பவுமே கொஞ்சம் கவனம் எடுத்துக்க தான் செய்யணும். உணவு முறையில கவனமா இருக்கணும். நிறைய பேருக்கு நேரம் கடந்து சாப்பிடுறது, நேரம் கடந்து தூங்குறது, அதிக நேரம் தூங்குறது, இந்த மாதிரி விஷயங்களை அதிகப்படுத்தும். சோம்பேறித்தனத்தை அதிகப்படுத்தும். பிரிஸ்கா இருக்க முயற்சி பண்ணுங்க, சுறுசுறுப்பா இருக்க முயற்சி பண்ணுங்க. டைமிங்க்கு சாப்பிட்டு டைமிங்க்கு தூங்குங்க. மைண்டை ரிலாக்ஸா வச்சுக்கோங்க. ஓவரா திங்க் பண்ணி உங்களை நீங்களே குழப்பிக்காதீங்க. ஆரோக்கியமான உணவுப் பொருட்களை சாப்பிடுங்க. எளிமையா செரிமானமாகக்கூடிய பொருட்களை, உணவுப் பொருட்களை உட்கொள்ள முயற்சி பண்ணுங்க. பழம், காய்கறி, கீரை வகைகள் இதையெல்லாம் அதிகமா சாப்பிட முயற்சி பண்ணுங்க. வெளியிடங்கள்ல, ஹோட்டல்கள்ல வாங்கி சாப்பிட்றத தவிர்த்துக்கிட்டு வீட்டிலேயே சமைச்சு சாப்பிட முயற்சி பண்ணுங்க. அடுத்து இந்த வருஷத்துல எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணுங்கிறத பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் வாழ்க்கை துணை சார்ந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். திருமண முயற்சிகள் இந்த வருஷத்தினுடைய துவக்கம் சிறப்பு. முதல் ஆறு மாதத்துக்கு திருமண முயற்சி எடுக்கிறவங்களுக்கு சாதகமான அமைப்புங்கிறது இருக்கும். ஏன்னா என்னதான் ராகு ஏழாம் இடத்துல இருந்தாலுமே குரு பார்வையில இந்த ஏழாம் இடம் வரும் காரணத்தினால முதல் ஆறு மாதத்துக்கு திருமண முயற்சி சிறப்பு. ஆனா குரு பயிற்சியான பிறகு ஏழாம் இடத்துக்கு குரு பார்வை கிடைக்காது. ஏற்கனவே இங்க ராகு வேற இருக்கிறதுனால திருமண முயற்சிகள்ல சில தடங்கல்கள் உண்டாக்குவார். திருமண முயற்சிகள்ல சில குளறுபடிகளை உண்டாக்குவார். திருமண வாழ்க்கையிலையும் கவனம் தேவை. திருமணமானவர்கள் வாழ்க்கை துணையோடு அனுசரித்து நடந்துக்கணும். வாழ்க்கை துணையை சந்தேகப்படாம இருக்கணும். உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் ஏதாவது கருத்து வேறுபாடுகள் இந்த ஆண்டு பிற்பாதியில ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால விட்டு கொடுத்து போகணுங்கிறத மனசுல வச்சுக்கணும். அடுத்து உங்க நண்பர்கள், நட்பு வட்டாரம், குடும்ப உறுப்பினர்கள் இது சார்ந்த விஷயங்கள் எல்லாம் கவனமா இருக்கணும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ செலவுகளுடன் கூடிய சுப செய்தி நிச்சயம் கிடைக்கும். மருத்துவருடைய ஆலோசனையின்படி செயல்படும் போது சுப செய்தி ஒரு சில தடை தாமதத்திற்கு பின் கிடைக்கும். அடுத்து பிள்ளைகள் சார்ந்த வகையில ஏதாவது வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. குறிப்பா ஜூன் மாதத்துக்கு பிறகு பிள்ளைகள் சார்ந்த அனைத்து விஷயங்கள்லையும் கவனமா இருக்கணும். ஏன்னா ஐந்தாம் அதிபதி பனிரெண்டாம் இடத்துல மறையறார், குழந்தை ஸ்தானாதிபதி. அதனால குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கணும். குழந்தைகளுடைய நடவடிக்கைகள்லையும் கவனம் எடுத்துக்கணும். அவங்க சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்கள்லையும் கவனமா இருந்துக்கணும்.
குழந்தைகளுக்கு சுபகாரியங்கள் செய்யறது தள்ளி தள்ளி போற மாதிரி இருக்கும். இருந்தாலுமே இந்த வருஷத்தினுடைய முதல் ஆறு மாதத்துக்குள்ள நீங்க முயற்சி பண்ணும்போது நிச்சயமா சுப செய்தி கிடைக்கும். ஜூன் மாதத்துக்கு பிறகு குழந்தைகள் சார்ந்த விஷயங்கள்ல தடை அமைப்புகள் உண்டாகலாம். குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் கூட சில நேரங்கள்ல கருத்து வேறுபாடுகள் உண்டாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. பிள்ளைகள் கிட்ட அனுசரித்து போகணும். அவங்கள கொஞ்சம் விட்டு பிடிக்க முயற்சி பண்ணுங்க. குழந்தைகள் பண்றது ஏதாவது சரியில்லைன்னா எடுத்த உடனே அவங்களுக்கு கண்டிஷன் போடாம அவங்க போக்கிலேயே போய் அவங்கள விட்டு பிடிக்க முயற்சி பண்ணுங்க. பிரெக்னெண்டா இருக்கவங்களும் ஜூன் ஒன்றாம் தேதிக்கு பிறகு ரொம்ப கவனமா இருந்துக்கணும். குழந்தை பாக்கியத்துக்கு முயற்சி பண்றவங்களும் குரு பெயர்ச்சிக்கு பிறகு கொஞ்சம் கவனமாவே இருந்துக்கணும். அடுத்து பூர்வீக சொத்து, பாக பிரிவினை, குலதெய்வம் சார்ந்த விஷயம், காதல் சம்பந்தமான விஷயம், இதுலலாம் அதிகமான வருத்தங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஜூன் மாதத்துக்கு பிறகு முக்கியமான முடிவுகள் எடுக்கும் சமயத்துல ரொம்ப ரொம்ப கவனமா செயல்படணும். எந்த மாதிரி விஷயங்கள்லனா குழந்தை பாக்கியம், காதல், பாக பிரிவினை, பூர்வீக சொத்து, குலதெய்வம், இந்த மாதிரியான விஷயங்கள் சார்ந்த முடிவுகள் எடுக்கும்போது கவனமா செயல்படணும். அவசர முடிவுகள், அவசர மாற்றங்கள் இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணாம இருந்தாலே இந்த ஆண்டு உங்களுக்கு பெட்டரான ஆண்டா இருக்கும். ஓவராலா இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் குருவுடைய சஞ்சாரம் பனிரெண்டாம் இடத்துல உச்சமாறதும் சரி, அஷ்டமத்து சனியுடைய தாக்கம் குறையறதும் சரி, யோகத்தையே செய்யும். அதே சமயத்துல விபரீத ராஜயோகத்தின் அடிப்படையில நிறைய நல்ல மாற்றங்களும் உண்டு. இருந்தாலுமே பாவ கிரகங்கள் தன்னுடைய வேலையை சரிவர செய்யும். எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கணும்னு சொல்லி இருக்குமோ அந்தந்த விஷயங்கள்ல மட்டும் சின்ன சின்ன டிஸ்டர்பன்ஸ் இருக்க மாதிரி ஃபீல் ஆகும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா செயல்பட்டாலே இந்த வருஷத்துல நல்ல ஏற்றம் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அளவுக்கு மோசமா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிச்சயமா சிம்மராசி அன்பர்களுக்கு இருக்காது. நல்ல வளர்ச்சி பாதைங்கிறது இந்த வருஷத்துல கண்கூடா தெரிய ஆரம்பிக்கும். அஷ்டமத்து சனியுடைய தாக்கம் கம்ப்ளீட்டா குறைஞ்சு நீங்க நினைச்சதை செயல்படுத்துறதுக்கான ஆண்டா இந்த ஆண்டு நிச்சயம் இருக்கும். இந்த வருஷத்துல உங்களுக்கு சிறப்பான பரிகாரம்னா முடிஞ்ச வரைக்கும் குலதெய்வத்தை வணங்குங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் பெருமான் வழிபாடு சிறப்பு. வீட்டு அருகே இருக்கும் விநாயகர் ஸ்தலம், ஆஞ்சநேயர் ஸ்தலம், பெருமாள் ஆலயம், மனித முகம் இல்லாத தெய்வ வழிபாடு, இதையெல்லாம் செய்யும் போது அஷ்டமத்து சனி, கண்டக ராகு, ஜென்மகேது இந்த கிரகங்களுடைய தாக்கங்கள் எல்லாம் டோட்டலா குறைய ஆரம்பிக்கும். அவசியம் டைம் கிடைக்கும் போதெல்லாம் சிவாலய வழிபாடு பண்ணுங்க. கூடவே தினமும் மெடிடேஷன் பண்ணுங்க. அது உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஒரு நாளை துவங்கும் போதே தெய்வ வழிபாடு பிளஸ் மெடிடேஷன் ரெண்டையும் முடிச்சு அதுக்கப்புறம் துவங்குங்க. அந்த நாள் உங்களுக்கு சிறப்பாகவே போகும். அடுத்து வாழ்வியல் பரிகாரம்னு பார்க்கும்போது சிம்மராசி அன்பர்கள் உணவு தானம், அன்னதானம் பண்ண முயற்சி பண்ணுங்க. ஏழை எளிய மக்களுக்கு உணவு தானம் பண்ணுங்க. அது உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். உங்க ஏரியால இருக்க, உங்க பகுதிகளில் இருக்க துப்புரவு பணியாளர்களுக்கு, தூய்மை பணி செய்யக்கூடியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யறது சிறப்பு. இதனால அஷ்டமத்து சனியுடைய தாக்கம் பெருவாரியா குறைய ஆரம்பிக்கும். வயதானவர்களுக்கு உங்களால முடிஞ்ச தானம் பண்ணுங்க. முதியோர் இல்லத்துல இருக்கவங்க, தெருவோரங்கள்ல கைவிடப்பட்ட முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச தானம் பண்ணுங்க, உங்களால முடிஞ்ச சேவை பண்ணுங்க, அத்தியாவசிய பொருட்கள் வாங்கி கொடுங்க, அவங்களுக்கு உடுத்த தேவையான ஆடை வாங்கி கொடுங்க. இந்த வருஷ துவக்கத்திலேயே ஜனவரி மாதத்திலேயே வீட்டை சுத்தம் பண்ணிடுங்க. தேவையில்லாத பொருட்களை எல்லாம் வீட்டில இருந்து அப்புறப்படுத்திட்டு ரெஃப்ரெஷிங்கா இந்த வருஷத்தை துவங்குங்க. அது உங்களுக்கு கூடுதலான ஒரு பாசிட்டிவிட்டி கொடுக்கும். நம்பிக்கையோட இருங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ரொம்ப நல்ல மாற்றங்களை கொடுக்கும் சிறப்பான ஆண்டா நிச்சயம் இருக்கும்.